வணக்கம். திருவெண்ணெய்நல்லூர் அருகே உள்ள ஏனாதிமங்கலம் கிராமத்தில் பகுதியில் பகுதி நேர நியாய விலைக்கடை திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு கூட்டுறவு சங்க இணை பதிவாளர் விஜயசக்தி தலைமை தாங்கினார். மாவட்ட கவுன்சிலர் விசுவநாதன், TSO Kamalaveni, PDO Balasubramanian, ஊராட்சி மன்ற தலைவர் விஜயன், துணைத் தலைவர் சுதாகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய சேர்மன் ஓம்சிவசக்திவேல் சிறப்பான ஏற்பாடுகளை செய்து அனைவரையும் வரவேற்றார். விழாவில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி MLA கலந்து கொண்டு பகுதி நேர நியாய விலைக் கடையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படும் மசோதாக்களை நிறுத்தி வைக்கும் அதிகாரம் ஆளுநருக்கு இல்லை என உச்சநீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு வழங்கியுள்ளது. தமிழக முதல்வருக்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் இனத்திற்கும் கூட்டாட்சி தத்துவத்திற்கு கிடைத்த வெற்றி என கூறினார். இதில் சடகோபன், மோகன், கிருஷ்ணமூர்த்தி, மோகன்ராஜ், நிர்மல்ராஜ், ஏழுமலை, கிருஷ்ணராஜ், வெங்கடேசன், தேவா, பீரங்கி குணா, சிவ ஏழுமலை, விஸ்வநாதன், சி.டி. பாலு, ஆனந்த், பரசுராமன், ஆறுமுகம், சக்கரவர்த்தி, ராமலிங்கம், பாலகுரு உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். Red News Tamil செய்திக்காக துணை ஆசிரியர் விழுப்புரம் ஜோதிலிங்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.